ஹாய் ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ஸ்டோரி வித் ஐஷு. ரொம்ப நாளுக்கு அப்புறமா இன்றைக்கி தாங்க நான் வந்து ஸ்டோரி போடுறேன். என்னோடய ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க, அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து உடனே உடனே ஷோ ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. சித்தார்த் பணிபுரியும் அலுவலகத்தில் அன்று அவள் புதிதாக வந்து சேர்ந்திருந்தாள். அனைவரிடமும் I am Yamini, new joining என்று தன்னை அறிமுகம் செய்து கொண்டாள். சித்தார்த் வைத்த கண் வாங்காமல் யாமினியை பார்த்து கொண்டிருந்தான். சித்தார்த், டே சித்தார்த், போதுண்டா பார்த்தது, வேலையை பாருடா என்று கிண்டல் செய்தான் ராமு. தன்னை மறந்து ரசித்து கொண்டிருந்தவன் அப்பொழுதுதான் நினைவிற்கு வந்தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லடா என்று ஒரு வழியாக ராமுவை சமாளித்தான். யாமினி அலுவலகத்தில் உள்ள அனைவரிடமும் அன்பாக பழகும் குணம் கொண்டவள். சித்தார்த்தும் அப்படித்தான் பழகினான். எல்லோரிடமும் அன்பாக பழகுவான். அதே போல்தான் யாமினியிடமும் அன்பாக பழகினான். ஆனால் சித்தார்த்துக்கு யாமினியை பிடித்து போனதால் அவளை விரும்ப ஆரம்பித்தான். யாமினிக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டுமே. தன்னுடைய இரு தங்கைகளையும் யாமினி வேலைக்கு போய் சம்பாதித்து தான் கரை சேர்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தாள். அதனால் காதல், கல்யாணம் இதில் எதிலும் நாட்டமில்லாமல் தன்னுடைய வேலையை மட்டுமே பார்த்து வந்தாள். சித்தார்த் வீட்டில் ஒரே பையன். அதனால் வீட்டில் அவனுக்கு அதிகமாக செல்லம் கொடுத்து வளர்த்து விட்டனர். அவன் விருப்பப்படும் அனைத்தையும் கடன்பட்டாவது அதனை வாங்கி கொடுத்து விடுவார்கள் சித்தார்த்தின் பெற்றோர். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல சித்தார்த் அப்பாவிடம் சென்றான். அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், நீங்கள் எனக்கு அதை பண்ணி தரணும், முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க என்றான் சித்தார்த். என்னடா இது கேள்வி? உங்கள் அப்பா இது வரைக்கும் உனக்கு பிடிக்காத ஏதாவது பண்ணியிருக்காரா? சும்மா சொல்லுடா என்றாள் சித்தார்த்தின் அம்மா. அம்மா, நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேன். அந்த பொண்ணுக்கிட்ட இன்னும் சொல்லலை. நீங்கள் ஓகே சொன்னால் நான் லவ்வை சொல்கிறேன் என்றான். என்னடா சித்தார்த், லவ் சொல்லாமலேயே எங்ககிட்ட வந்து கேட்டால் எப்படி அந்த பொண்ணு உன்னை விரும்புகிறாளா இல்லை அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கணும்ல? அந்த பொண்ணு மனசில் என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு கேட்டுட்டு வந்துட்டு அப்புறம் சொல்லுடா எங்ககிட்ட. நாங்கள் வந்து லவ்க்கெலாம் எதிரியெல்லாம் கிடையாதுடா, உன் விருப்பம் எதுவோ அதையே நாங்கள் செஞ்சு வைக்கிறோம் என்றாள் சித்தார்த்தின் அம்மா. ஆமாண்டா, அந்த பொண்ணு பேர் என்னன்னு சொல்லவே இல்லை என்றாள். யாமினிமா, ரொம்ப நல்ல பொண்ணு, அமைதியான பொண்ணுமா என்றான் சித்தார்த். நாங்கள் காதலுக்கு எதிரியெல்லாம் கிடையாதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை தான் இப்போவும் சொல்கிறேன். உனக்கு என்னோட விருப்பம் எதுவோ அதையே நீ வந்து செய்யலாம் அப்படின்ற மாதிரி சித்தார்த்தோட அம்மா வந்து சொல்கிறாங்க.
சரிம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினான் சித்தார்த். ஆஃபீஸிற்கு சென்ற சித்தார்த்திற்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அது என்னவென்றால், யாமினியை இன்றைக்கு பெண் பார்க்க வர்றாங்களாம், அதனால யாமினி இன்றைக்கு ஆஃபீஸ்க்கு வரவில்லை என்ற அதிர்ச்சியான செய்தியை ராமு வந்து கூறினான். என்ன செய்வதென்று தெரியாமல் அமைதியாய் உறைந்து போனான் சித்தார்த். அன்றைய நாள் அவன் அவனாகவே இல்லை. ஒருவேளை யாமினி ஓகே சொல்லி விடுவாளோ என்று பயத்துடன் இருந்தான். ஆஃபீஸ் முடிஞ்சதும் சித்தார்த் வீட்டிற்கு கிளம்பினான். ராமு ஆறுதல் கூறினான். விட்றா, பார்த்துக்கலாம், நீ மட்டும் விரும்பி என்ன பொன் என்ன புண்ணியம், யாமினியையும் உன்னை விரும்பணும்ல என்றான். சோகத்துடன் வீட்டிற்கு சென்றான் சித்தார்த். டேய் சித்தார்த், டேய், ஏண்டா இவ்வளோ சோர்ந்து போயிருக்க என்றார் சித்தார்த்தின் அம்மா. இல்லம்மா, எல்லாமே முடிஞ்சு போச்சுமா என்றான் சோகத்துடன். என்னடா ஆச்சு உனக்கு? காலையில நல்லா தானே போனேன், இப்போ அதுக்குள்ள என்ன நடந்தது என்றாள். நான் விரும்புகிறேன்னு சொன்னேன் இல்லம்மா, அந்த பொண்ணு இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்களாமா உங்க வீட்டில், அதனால அந்த பொண்ணு ஆஃபீஸ்க்கு வரலை என்றான். அப்படியா, சரி விடுடா, போனா போகட்டும், உனக்கென்ன வேற பொண்ணா கிடைக்காது, உன்னோட அழகுக்கும் அறிவுக்கும் நல்ல பொண்ணு கிடைக்கும், நீ இப்போ எதுவும் பேசாம எங்க கூட நாங்கள் போகிற இடத்துக்கு வரணும் என்றாள். எங்கம்மா என்னை கூப்பிடுற, எனக்கு மனசு சரியில்லைம்மா, என்னை இப்போதைக்கு எங்கேயும் கூப்பிடாதீங்க ப்ளீஸ் என்றான் சித்தார்த். நாங்கள் போகிற இடத்துக்கு நீ வந்தா உன்னோட மனசு கண்டிப்பாக மாறிடும் என்றாள். வேண்டா வெறுப்பாக சோகத்துடன் இருவருடன் இருவருடனும் சென்றான். போகும் வழியில் கேட்டுக்கொண்டே வந்தான். எங்கம்மா நம்ம போகிறோம் என்றான். நம்ம சொந்தக்காரவங்க வீட்டுக்கு தான்டா, பேசாம கேள்வியெல்லாம் கேட்காம வாடா என்றாள். யாமினி யாமினி, டக்குன்னு ரெடி ஆகுமா, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கெல்லாம் வர டைம் ஆச்சு என்றாள் யாமினியின் அம்மா. இந்த அவ்வளோதாம்மா, ரெடி ஆயிட்டேன், அவங்க வந்தவுடனே கூப்பிடுமா வர்றேன் என்றாள் யாமினி. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க காரில் வந்து இறங்கினர். அனைவரையும் யாமினியின் அம்மா வாங்க வாங்க வந்து உள்ளே உட்காருங்க என்று வரவேற்று உள்ளே அமர செய்தாள். உள்ளே வந்து உட்கார்ந்தனர் சித்தார்த்தின் குடும்பம். சித்தார்த்தின் அம்மாவும் யாமினியின் அம்மாவும் ஏதோ பேசிக்கொண்டனர். பொண்ணை பார்க்கணும், பொண்ணை வர சொல்லுங்க என்றாள் சித்தார்த்தின் அம்மா. சித்தார்த்திற்கு ஷாக்காக இருந்தது. அம்மா, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காமா? எனக்கு இப்போ யார் உங்களை பொண்ணு பார்க்க சொன்னது? வாமா கிளம்பலாம் என்றான் கோவத்துடன். மாப்பிள்ளை என்ன சொல்றாரு? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இப்போ வந்துருவா யாமினி என்றாள். யாமினியின் அம்மா, யாமினி யாமினி, மாப்பிள்ளைக்கு காஃபி கொண்டு வாம்மா என்றாள். இதோ வர்றேம்மா என்று சொல்லிவிட்டு காஃபியை எடுத்துக்கொண்டு வந்தாள். சித்தார்த்திற்கு யாமினி யாமினி என்று கூப்பிட்ட பெயர் கூட சித்தார்த்தின் காதில் விழாமல் தலையை குனிந்தபடி கோபமாக உட்கார்ந்திருந்தான். காஃபி எடுத்துக்கோங்க என்றாள் யாமினி. சற்று யோசித்து கொண்டே இருந்தவன் அம்மாவின் அதட்டு அதட்டலுக்கு பின் எடுத்துக்கொண்டான். டே சித்தார்த், டேய் நிமிர்ந்து பொண்ணை பாருடா என்றாள் சித்தார்த்தின் அம்மா.
அம்மா என்னை டென்ஷன் படுத்தாத என்றாள். டேய் ஃபஸ்ட்டு பொண்ணை பாருடா, பிடிக்கலனா வேண்டாம் என்றாள். மாப்பிள்ளை என்ன சொல்கிறாரு என்றாள் யாமினியின் அம்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பொண்ணுக்கிட்ட ஏதோ தனியாக பேசணுமாம் என்றான். சித்தார்த்தின் அம்மா மெதுவாக தலையை நிமிர்த்தி பாருடா ஃபஸ்ட்டு என்றாள். சித்தார்த் தலையை நிமிர்த்தி பார்த்தான். அதிர்ச்சியில் உறைந்து போனான். இதோட தொடர்ச்சி வந்து அத்தியாயம் ரெண்டில் வந்து பார்க்கலாங்க. நம்ம நம்ம வீடியோக்கு இடையில ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுங்க. அது என்ன அப்படின்னா, this video sponsored by Buymote shopping app. Buymote e shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e shopping இந்த ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து இதில் நீங்கள் வே உங்களுக்கு வேணும் அப்படின்னா கம்மியான விலையில வாங்கிக்கலாம். இது நான் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து உடனே ஷோ ஆகும்.